அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக இந்த சாஸ்திரத்தின்படி பல்லி அப்படிங்கிறது மங்களகரமான ஒரு உயிரினமாகவே பார்க்குறேங்க. பொதுவாக நம்ம வீட்டில் இந்த பல்லியை பார்த்தாவே ரொம்ப அருவருப்பாக இருக்குது, சில பேர் பயப்படுவாங்க. ஆனால் பல்லி அப்படிங்கிறது கண்டிப்பாக அது லக்ஷ்மியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பல்லி நம்ம வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில உயிரினம் இந்த இடத்துல, அதாவது குறிப்பிட்ட இடத்துல இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லது கிடையாது, அது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லுவாங்க. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூஜை அறையில் பல்லி இருந்தால் அது என்ன மாதிரியான பலனை நமக்கு கொடுக்கும், அது நல்லதா கெட்டதா. அதே போல் நம்ம வீட்டில் இந்த பல்லி சகுனம் அப்படின்னு பார்க்குறோம், இதில் இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எதற்காக நாம் இதை பார்க்கணும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பல்லி வந்து நுழைவாயிலில் இருந்தால் என்ன பயன், அதே போல் நாம் ஒரு செவுத்துல ரெண்டு பல்லியை வந்து ஒன்றா சேர்ந்து பார்க்குறோம், அதுக்கு என்ன பலன், நாம் ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பல்லி சத்தமிடும், அதுக்கு என்ன பலன், இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் அதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் கரெக்டாக நீங்கள் இந்த இடத்துல பல்லியை பார்த்தீங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு செயலோ அல்லது ஏதாவது உங்களுக்கு உணர்த்தும் வகையில் நடந்திருக்கு, இந்த பல்லியினுடைய பலன் அப்படிங்கிறது நான் ரொம்ப பார்ப்பேன் அப்படின்னெல்லாம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை மூன்று முறை இந்த வீடியோவுக்கு கீழே பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய பலன்கள் கேட்கணும், இந்த க அடுத்த வருடம் வரப்போகுது, இந்த வருடத்தில் முழுமையான உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா தொலைபேசி எண் மூலமாகவே தெரிந்து கொள்ளலாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பலன்களையும் பரிகாரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். pallipalan அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பல்லி நம்ம வீட்டில் பார்த்தா அதற்கு பலனை பற்றியும், கனவுல ஒரு வேளை பல்லி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்னலாம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வப்படுவோம். அதில் குறிப்பாக பூஜை அறையில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வம் பெருக போகிறது அப்படின்னு தான் அர்த்தமாக. அதாவது ஒரு இடத்துல ஒரு தீய விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு உணர்த்தக்கூடிய பல்லி நமக்கு இது முன்னோருடைய ஒரு வாக்காவே பார்க்குறாங்க. அதாவது முன்னோர்கள் நமக்கு நேரடியாக வந்து எந்த செய்தியும் சொல்ல முடியாது, இது போன்ற ஒரு சிறு உயிரினங்கள் மூலமாக அவர்களே நமக்கு வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தான் முன்னோர்கள் இந்த இந்த பல்லி நமக்கு பண்ணக்கூடிய ஒவ்வொரு அறிகுறியுமே அது கண்டிப்பாக நமக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பல்லியை பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு செல்வம் பெருக போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
பெரும்பாலும் நம்மளுடைய கண்ணில் படக்கூடிய பல்லியால் நமக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு அர்த்தப்படுது. லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டுக்குள்ளே குடியேறுகிறார் அப்படின்னு தான் அர்த்தமாக சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. நம்மளுடைய வீட்டில் பல்லி இருந்தால் எப்போதுமே நம்மளுடைய வீட்டில் தானியங்களுக்கு குறைவில்லாமல் இருக்கும், உணவு தானியங்கள் நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் நுழைவாயில்ல ஒரு பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைத்திருக்கு அப்படின்னு தாங்க அர்த்தப்படுது. நம்ம பித்ருக்கள் நம்ம வீட்டில் குடியேறி இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தமாக சொல்கிறாங்க. அதே சமயம் நம்ம வீட்டினுடைய நுழைவாயிலில் இறந்த பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக கெட்ட சகுனத்தினுடைய அடையாளமாக சொல்கிறாங்க. அதனால் நாம் வந்து ஒரு எச்சரிக்கையோடு இருந்துக்கணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இது போல் உங்கள் வீடுகளில் எந்த இடத்துல பல்லி பார்த்தீங்க? நீங்கள் ஒரு பல்லியை பார்க்கும்போது வணங்கக்கூடிய பழக்கம் கூட நிறைய பேருக்கு இருக்குங்க. அப்படியெல்லாம் நீங்கள் செய்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, கனவுல நம்ம ஒரு பல்லியை பார்க்குறோம், அந்த பல்லி நம்மளை துரத்துறது போல் நமக்கு கனவு வருது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்ஜென்மத்திலிருந்து முயற்சி செய்த ஒரு விஷயத்தை விரைவில் நாம் அடைய போகிறோம் என்று அர்த்தப்படுது. இரண்டு பல்லிகள் சண்டையிடுவது போல கனவு கண்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை ஏற்படும் அப்படின்னு அர்த்தப்படுது. ஒரு பல்லி தரையில் ஊர்ந்து போகிறது போல நம்ம கனவு கண்டோம் அப்படின்னா நிலநடுக்கம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குறிப்பிட்டு அட்சய திருதியை நாளில் பல்லியை நாம் அவ்வளவு எளிதில் பார்க்கவே முடியாதான். இதுக்கு புராண கதையாக சொல்கிறாங்க. அதாவது அட்சய திருதியை அன்னைக்கு பல்லி கா பல்லி வந்து நம்ம போய் ஒளிந்து கொள்ளுமா, நம்ம கண்ணில் படாது. அதையும் மீறி அந்த நாளில் நாம் அந்த பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா அட்சய திருதியை நாளில் பல்லிகளை பார்க்கும்போது அது கண்டிப்பாக வாஸ்து பகவான் கட்டளை இட்டு இருக்கிறதாக சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. அப்படி நாம் பார்க்கும்போது அது மிக பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வாஸ்து பகவானுடைய கட்டளையை ஏற்று எல்லா பல்லிகளும் அட்சய திருதியை அன்னைக்கு யார் கண்ணுக்கும் தெரியாத இடங்களில் போய் ஒளிந்து கொள்ளுமா. இதனால் வீடுகளில் உள்ளவங்க பல்லியை அட்சய திருதியை அன்னைக்கு மட்டும் காண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் தாண்டி நீங்கள் அட்சய திருதியை அன்னைக்கு பல்லியை பார்த்தா உங்களுடைய ஏழு ஏழு ஜென்ம பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழு ஏழு ஜென்மம் நீக்க கூட ஒரு சக்தி கொண்டு இருக்கிறது இந்த பல்லி அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இவ்வளவு சிறிய உயிரினத்தில் இவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நான் முன்பு சொன்னது போல் இது முன்னோருடைய அறிகுறி, நம் முன்னோர் நமக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை, முன்னோர் கொடுக்கக்கூடிய நமக்கு ஒரு வாக்கு அப்படின்னே சொல்லலாம். நமக்கு பிடித்திருக்கக்கூடிய எல்லா தரித்திரமுமே விளங்கக்கூடிய விலகக்கூடியதாக இந்த பல்லி மூலமாக இருக்குங்க. அதாவது பல்லியை நம்ம பார்த்தோம், சகல சம்பத்துக்களும் நம்மை தேடி வரும் அப்படின்னும், அதை தொடர்ந்து வரக்கூடிய வாழ்க்கை நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதே போல் சாஸ்திரங்களின்படி மங்களகரமானதாக கருதப்படுகிறது இந்த பல்லி. குறிப்பாக தீபாவளி பண்டிகை அன்னைக்கு இரவு நம்மளுடைய வீட்டில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா அது மிகவும் நல்ல அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுது. அது நம்மளுடைய வீட்டிற்கு லக்ஷ்மி தேவி வருவதை சுட்டி காட்டுகிறது என்றும் நம்பலாம். அதே போல் நம்மளுடைய முன்னோர்கள் அல்லது தாய் தந்தையினருடைய வருகையை சுட்டி காட்டுகிறது என்று சொல்லப்படுது. அப்போது நாம் வெளியிலிருந்து நம்மளுடைய வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஒரு பல்லியை பார்த்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை ஆசீர்வதிப்பதாகத்தான் அர்த்தப்படுகிறது. எந்த நேரத்திலும் நம்ம வீட்டில் ஒரு பல்லி இறந்து கிடக்கிறத நாம் காணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா அது கண்டிப்பாக கெட்ட சகுனமாகவே சொல்லப்படுது. நம்ம வீட்டில் பல்லிகள் ஒன்றுக்கு ஒன்று சண்டையிடுவதை நாம் பார்த்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய வீட்டில் அல்லது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறிக்குது. பல்லிகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த சண்டை நம்ம வீட்டில் உள்ளவங்க கிட்ட உள்ளவங்களுக்கு பிடித்தவர்களின் ஒற்றுமையாக இரு இருப்பதை காட்டுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் காரணம் இல்லாமல் நம்ம வீட்டில் சண்டை தொடங்க போவதையும் குறிக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம நம்ம நம்மளுடைய வீட்டு தரை தொடர்ந்து பல்லி நடமாடுவதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா ஏதாவது ஒரு நிகழ்வு அல்லது ஒரு பிரச்சனை நமக்கு ஏற்பட போகிறது என்பதை குறிக்குது. நம்மளுடைய மனதில் ஒரு நல்ல காரியத்தை நினைத்து கொண்டு இருக்கும்போது நம்ம முன்னோர் ஒரு பல்லி நம்ம முன்னால் ஒரு பல்லி தோன்றியது அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் நல்ல காரியமாகவும் சிறப்பாகவும் நடந்து முடியும் என்பதை குறிக்குது. நாம் புதிய முயற்சிகளை ஈடுபடுறோம் அப்படின்னா பல்லி சுவற்றில் மேல் ஏறி செல்வதை பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு விரைவில் அதிக நல்ல பலன்களையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்லிகள் பாதுகாப்பின் ஒரு வழிமுறையாக நம்மளுடைய தங்களுடைய வாலை உடைத்து போடுமா. இப்படி பல்லிகள் தங்களுடைய வாலை உடைக்கும் போது நாம் அதை பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில ஆபத்துக்களை குறி குறிக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை ஏமாற்றக்கூடிய குணத்தோடு இருப்பாங்களாம். இல்லை அப்படின்னா நமக்கு நெருக்கமானவங்க நம்மளை ஏமாற்றக்கூடியதை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நாம் ரொம்பவே நம்பி கொண்டு இருக்கிறவங்க திடீரென நம்மக்கிட்ட உறவை முறித்து கொண்டு நமக்கு எதிராக திரும்புவாங்க என்பதையும் குறிக்கிறதா சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதுபோல் புதிதாக ஒருவர் நம்மளு நம்மளுடைய வீடு தேடி வரும்போது அவர் நம்மளுடைய வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது நாம் பேசி கொண்டு இருக்கும் போது பல்லி சத்தமிட்டுச்சு அப்படின்னா அது ஒரு எச்சரிக்கை அறிகுறியாகவே எடுத்துக்க வேண்டியதாக சொல்கிறாங்க. வந்திருக்கக்கூடிய நபர் உங்களிடம் பேசக்கூடிய விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கிறதா. அவர் அவருக்கு நீங்கள் உடனடியாக எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது என்பதையும் குறிக்கிறதா சொல்கிறாங்க. ஒருவேளை நமக்கு பிரச்சனைக்குள்ளே நம்ம மாட்டிவிடக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். அதே நேரத்தில் பல்லிகள் சத்தமிடும்போது கவனமாக கேட்டு பிரச்சனைகளில் இருந்து தப்பிப்பதில் நாம் கவனமாக இருக்கணும் என்பதை குறிக்குதான். நாம் நம்மளுடைய வீட்டில் ஒரு பல்லியை பார்க்கும்போது இறந்து போ இறந்து போது இறந்தது போல் நமக்கு மிகவும் நெருக்கமானவர் அல்லது நம்மளுடைய நண்பருடைய முகம் வந்து போ வந்தது போல் அது அவருடைய நினைவாக கூட இருக்கலாம் எனவும் சொல்லப்படுது. நமக்கு நெருக்கமானவர்கள் நம்ம கூட இருந்து நம்மை ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம அறிகுறியாக கூட அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்லியை பற்றி நம்ம கேட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இன்றைக்கி வீடியோவில் குறிப்பாக பூஜை அறையில் நீங்கள் பல்லியை பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்.